அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி வாக்காளர் பட்டியலை மேம்படுத்தும் வகையில் 1/1/2026 தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 பணிகள் கடந்த 4/11/2025 முதல் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. நமது வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்தவும் மற்றும் தகுதியுள்ள எந்த ஒரு வாக்காளரும் விடுபடக்கூடாது, அதே போல தகுதியில்லாத எந்த ஒரு வாக்காளரும் வாக்காளர் பட்டியலில் இடம் பெறக்கூடாது என்ற நோக்கத்திற்காக சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு உட்பட்ட 9 சட்டப்பேரவை தொகுதிகளில் 23,68,967 எண்ணிக்கையிலான மொத்த வாக்காளர்களில் இன்று வரை 16,25,056 எண்ணிக்கையிலான முன்னிரப்பப்பட்ட படிவங்கள் வாக்காளர்களிடமிருந்து மீள பெறப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கும் அலுவலக பெருமக்களுக்கும் எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இன்று வரை பூர்த்தி செய்து வழங்காத படிவங்களை வாக்காளர்கள் தங்களுடைய அடிப்படை விவரங்களை மட்டும் பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் வழங்கிட நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் 2002, 2005 விவரங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் பூர்த்தி செய்ய உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே காலம் தாழ்த்தாமல் வாக்காளர்கள் அடிப்படை தகவல்களை மட்டும் நிரப்பி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் கொடுக்குமாறு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.